கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்குது. பொதுவாக இந்த புத்தாண்டுடைய கிரக பெயர்ச்சி அமைப்புகள் ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே சிறப்பு இருக்குதுங்க. 2025 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்குது. உண்மையிலேயே வருடத்துல எல்லா வருடங்கள்லையும் 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறது இல்லை. சனி பெயர்ச்சி 2.5-3 வருஷத்துக்கு கூட நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு கூட நடக்கும். அதே நேரத்துல குரு பெயர்ச்சி 13 மாசத்துக்கு கூட நடக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மூன்றுமே நடக்குது. அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க, மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க, ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே ராகுகேது பெயர்ச்சியும் அடுத்தடுத்து வந்துடுதுங்க. அப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு வருஷம் தான் 2025. அப்போ 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சில நேரங்கள்ல ஒருவருக்கு, அதாவது கடந்த வருடம் 2024 சாதகமற்ற தன்மைகளை கொண்டிருந்தவர்களுக்கு 25 பெரிய நல்ல பிரமாதமான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். ஆகவே பொதுவாகவே ஒரு ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த வருடாந்திர கிரகங்கள் அனைத்தும் நல்ல இடங்களுக்கு மாறுறதுனால மனிதர்கள் எல்லாருக்குமே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வருடமாகவே இந்த வருடம் இருக்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த 2025ஆம் ஆண்டு தரும்ன்றதை தனித்தனியாக பார்த்துடலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயை பார்த்தீங்கன்னா 6 மாதத்திற்கு நீச்சம் என்கின்ற ஒரு பலவீன நிலையை அடைந்திருக்கிறார். ஆனாலும் அது ஒன்று ஒரு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காத ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். நான் வருடத்தின் ஆரம்பத்துல 2ஆம் இடத்துல குரு பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறதும், ராகு கேதுக்களுடைய நிலைமைகள் சற்று நன்றாக இருக்கிறதும் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் தராதுன்றதை காட்டுது. இருந்தாலும் சாதகமான பலன்களை சொல்லக்கூடிய அதே நேரத்துல என்னென்ன கெடுதல்கள் நடக்கும்னு சொல்லணும் இல்லையா? முதல் 6 மாதங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்குமே டக்குன்னு அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லையே, இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்குதே, வேலை அமைப்புகள் நன்றாக இல்லை, பண வரவு சரியாக இல்லை என்கின்ற மாதிரியாக முதல் 6 மாதங்கள் வரை சற்று சோதனைகள் இருப்பது போல தெரிஞ்சாலும் கூட மேஷராசிக்காரர்கள் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாகத்தான் 2025 இருக்கும். ஏன்னா இப்போது 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து 12ஆம் இடத்திற்கு மாறுகிறார். அதே நேரத்துல ராகு தனக்கு மிகவும் பிடிச்சமான நல்ல இடமான 11ஆம் இடத்திற்கு ஜூன் மாதம் மாறுகிறது. பெரிய சோதனைகள் எதையும் கொடுக்காது. ஐயா எங்க திரும்பினாலும் எதை பார்த்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுதுன்னு சொல்றாங்களே, அது ஏதாவது எங்களை பாதிச்சிருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட, ஏழரை சனியில 7.5 வருடங்களும் சோதனைகள் இருக்கிறது இல்லை. நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ம அமைப்புகள்ல, அதாவது முதல் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிற்பாடு நடுவாக வரக்கூடிய 2.5 வருஷம் தான் சோதனைகளை தரும் என்பதால் இந்த வருடம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆரம்பிப்பதாக இருந்தாலும் எடுத்த எடுப்புல எந்த கிரகமும் கெட்டதை கொடுத்துறது இல்லைங்க. உங்களுடைய ஜென்மச்சனியாக 2027ஆம் ஆண்டு வரும்போது மட்டுமே ஒரு சில நிலைகள்ல மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு கஷ்டங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதனால இப்ப ஏழரை சனியை பார்த்து கூட மேஷராசிக்காரர்கள் பெரிதாக பயப்பட தேவையில்லை. அப்ப என்ன நடக்கும்? விரயச்சனி அமைப்பு இருப்பதான் காரணத்தினால நல்ல விதமாக பண வரவு வருங்க. வேலையில நல்ல காசு கிடைக்கும், தொழில நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். ஆனா எதையும் சேர்த்து வைக்க முடியாதபடி முதல்ல 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு 11ஆம் இடத்திற்கு மாறினோன்னு சனி 12ஆம் இடத்திற்கு விரய வீட்டிற்கு போய் விடுகிறார். அப்ப ஒரே செலவுகளா இருக்கும். குடும்பத்திற்கு செலவு, அந்த செலவு, இந்த செலவு. நல்ல வேலையாக கடன் வாங்கி செலவு பண்ண தேவையில்லாத அளவிற்கு வருமானத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. முதல் 6 மாதங்கள் ஒரே செலவாக இருக்கக்கூடிய அதே சூழல்ல பிற்பகுதி 6 மாதங்கள்ல 11ஆம் இடத்திற்கு ராகு வந்து விடுவதன் காரணமாக குடும்ப பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஆண் பெண் இருபாலாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எல்லா நிலை அமைப்புகளையும் எல்லா விதத்திலையும், அதாவது சட்ட போராட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், வேலை கிடைக்காத அமைப்புல இருக்கக்கூடியவங்க, அல்லது தொழில் சரியாக நடக்காத அமைப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மூத்தவர்களுடைய ஒரு அனுமதி, சம்மதம். ஒரு அம்மா அப்பாட்ட இந்த விஷயத்திற்கு சம்மதம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், ஒரு ஆணை காதலிக்கிறேன், ஒரு வேலையை நேசிக்கிறேன், இந்த இடத்துல பெரியவங்க யாருமே எனக்கு பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க, எந்த மாதிரி இருந்த ஒரு விஷயங்கள் ஜூன் மாதத்திற்கு பிறகு அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனா பயணங்கள் கொஞ்சம் அடிக்கடி இருக்கும். காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாயா அப்படின்னு கிண்டலா சொல்லுவாங்க இல்லையா கிராமத்துல, அது மாதிரி இந்த 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஒரு 8 மாத காலம் அடிக்கடி பயணம் போக வேண்டிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்நாட்டுக்குள்ளேயே பயணங்கள் இருக்கும், சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் 12ஆம் இடத்திற்கு சனி வந்து விடுகிறார் இல்லையா, அப்ப அடிக்கடி பயணங்கள். பயணத்தினால பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரெண்டாம் பட்சம். முதல்ல டிராவல்லாம் அதிகமா இருக்கும். டிராவலிங் மூலமாக ஒரு நிலையில ஒருத்தரை சந்திக்கிறது, ஒரு நட்பு உருவாவது, ஒரு சொந்த அமைப்புகள் உருவாவது, அல்லது நீங்களே ஒரு இன்டர்வியூக்கு போறது, அதன் மூலமா ஒரு சக்சஸ் ஏற்படுகிறது என்பது போன்ற வேலை தொழில் அமைப்புகள்ல பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாகவே 2025 சொல்லலாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 70 மார்க் உண்மையிலே 2025 கொடுக்கலாம். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வந்துடாது. நான் முன்னரே சொன்ன மாதிரி ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிக்கிறது என்றாலும் கூட அதனுடைய பாதிப்புகளை நீங்கள் 2027 2028 ஜென்மச்சனி நடக்கும்போது தான் கண்டிப்பாக உணர்வீங்க. இப்ப கிடையாது. உங்களுக்கு விரயச்சனி செலவுகளை கொடுக்கும், அதே நேரத்தில் அதற்கேற்ற வருமானத்தையும் கொடுக்கும். செலவு பண்ணணும்னா காசு வரணுமே, அப்ப அந்த காசையும் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றமாகத்தான் அமைந்திருக்கிறது 2025 அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு இந்த 2025 சொல்லலாம். உங்களுடைய ராஜயோகாதிபதி கிரகமான சனி பகவான் மார்ச் மாசம் 29ஆம் தேதி 11ஆம் இடத்திற்கு வருகிறார். மிகப்பெரிய யோக அமைப்பு அது. சனி பகவான் 3, 6, 11ஆம் இடங்கள்ல வரும் பொழுது நல்ல யோகத்தை செய்வார் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் 3ஆம் இடத்திலேயோ 6ஆம் இடத்திலேயோ 11ஆம் இடத்திலேயோ வருவார். இப்ப பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இப்போது ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். பருத்தி புடவையா காய்ச்சதுன்னு சொல்லுவாங்களே, சில நேரத்துல பாத்தீங்கன்னா பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிறியவர்களாக இருக்கீங்களா, இளையவர்களாக இருக்கீங்களா, இந்த சேனலே யூத்தோடைய சேனல் இல்லையா? இளைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு திரு ஆண்டாக, அதாவது கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக 2025 இருக்குங்க. மே மாதத்திற்கு பிறகு புதிய அறிமுகங்கள், புதிய நட்புகள், திருமணம் ஆகக்கூடிய தன்மை, யார் வாழ்க்கை துணைவர், தனம் வாக்கு குடும்பம் என்கின்ற குடும்பம் அமையக்கூடிய அமைப்புல ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து விடுகிறார் இல்லையா? அப்ப இந்த அமைப்புல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, கணவன் யார் மனைவி யார் என்பது போன்ற அமைப்புகள், இப்போது நட்பாக இருக்கக்கூடிய உறவுகள் காதலாக மாறக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே பிரேக்கப் ஆன காதல் மீண்டும் திரும்ப வரக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கை அமைந்து விடுகின்ற அமைப்பு வருடத்தின் பிற்பகுதியில மே மாதத்திற்கு பிறகு ஒரு நல்லவைகள் உருவாக ஆரம்பித்து செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு வாழ்க்கையில இளையவர்கள் இணையக்கூடிய அளவிற்கு திருமணம் போன்ற அமைப்புகள், புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக 2025 இருக்குங்க. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஆகா ஓகோன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகிய சனி வருவது என்பது எல்லா நிலைகளையும் அப்படியே இது பண்ணி காட்டக்கூடியது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு வருடம் 2 வருடத்திற்கு 2025ம் நல்லா இருக்கும், 2026ம் நல்லா இருக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்கிறது அல்லது ஒரு பொற்காலத்தின் கதவு திறக்கிறது, எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நினைச்சது நடக்கக்கூடிய சூழல் கோச்சார ரீதியாக கண்டிப்பாக உண்டு. கூடுதலா என்ன ஒண்ணு சொல்லுவேன், இது ஒரு பொதுவான பலன் தான். பிறந்த ஜாதக அமைப்புல நல்ல தசாபுக்திகள் இருப்பவர்களுக்கு இதை விட நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இளைஞர்களுக்கு வேலை நன்றாக இருப்பது, பெரியவர்களுக்கு தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள், ஜீவன அமைப்புகள் வலுவாக இருப்பது, பணம் வரக்கூடிய சூழல், வீடு வாகனம் போன்றவைகள் அமையக்கூடிய சூழல், எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சூழல், ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய சூழல், இப்போது குடும்பம் நன்றாக இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, பிரிந்திருக்கின்றவர்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சுபமான நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க 2025 இந்த ஆங்கில புத்தாண்டு. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்கும். முதல் 4 மாதங்கள் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட பிற்பகுதி அந்த மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய, ஏன்னா மே மாதத்துல குரு பெயர்ச்சி நடக்குது. இப்போது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கே வருகிறார். ராசியில் அமரக்கூடிய குரு இயற்கை சுவர் என்பதால் ராசியை புனிதப்படுத்துவார் என்பதன் அடிப்படையில மே மாதத்திற்கு பிறகு ஒரு உற்சாக துள்ளல் வரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் இருக்கு. முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கும். என்னடா பண்றது, இவ்வளவு செலவாகுதே, தேவையில்லாத செலவுகள்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஒரு தேவையில்லாம ஒரு வாடகையை கொடுக்கறது, தேவையில்லாம மாதா மாதம் ஒன்று செலவாகி போறது, இந்த மாதிரி கட்டுக்கு அடங்காத செலவுகள் முதல் 5 மாதங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யோக பலன்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னொன்னு, உங்களுக்கு ஆகாத செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்சமாகிறார். 6ஆம் அதிபதியுமான ஒரு மாதிரியான எதிரி கிரகமான செவ்வாய் பலவீனமாக இருந்தாலே உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமான அமைப்பு தான். அந்த அமைப்பும் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே வருடத்தின் முற்பகுதியில் ஒரு 5 மாதங்கள் சற்று நிதானமான பலன்கள் நடப்பது போல தோன்றினாலும் கூட வருடத்தின் பிற்பகுதி ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லவைகள் நடக்கக்கூடிய அருமையான யோக வருடங்களாக இந்த வருடம் இருக்குங்க. சரி ஐயா, பாதகமான விஷயங்கள் ஏதாவது நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தையை பிரிவது போன்ற அமைப்புகள், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து திரும்ப அப்பா அம்மாவை பார்க்க முடியாத ஒரு சூழல் இந்த வருஷத்துல ஒரு நிறைய இதுல இருக்கும். எதனா வருடத்துக்கு ஒரு தடவை தான் நீங்க வரப்போறீங்க, அது கூட இந்த வருஷம் வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அப்பா பேச்சை கேட்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். சொந்த ஊருக்கு திரும்பி வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தாமதங்கள் இருக்கும். இந்த வருஷத்திலேயே ஒரு துபாயில வேலை செய்யறேன், ஒரு வெளி மாநிலத்துல வேலை செய்யறேன், டெல்லியில வேலை செய்யறேன், சொந்த ஊருக்கு உழைச்சது போறோம், சம்பாதிச்சது போறோம், சொந்த ஊருக்கு வந்து மனைவி குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பிற்பகுதியிலேயே கொஞ்சம் அதற்கான தடைகள் நீட்டித்து கொண்டே வெளிநாட்டு வாசம் நீடித்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க இருக்கும். பெரும்பாலும் ராஜகிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நன்றாக இருந்தாலே பெரிய அளவுல சோதனைகள் இருக்காது. மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் நல்லவைகள் நடக்கும். குழந்தைகளால இதுவரைக்கும் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். பாக்கியங்கள் கிடைக்காதவர்கள், திருமணம் ஆகியும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆகவே ஒட்டு மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜூன் மாதத்திற்கு பிறகு அல்லது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சுறுசுறுப்பாக எல்லாவற்றையும் புத்துணர்ச்சியோடு வேலை தொழில் அமைப்புகளை சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வருஷமாகவே 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும்.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.